வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உயர் நீதிமன்ற நீதிபதி சாமிநாதனால் அறிவிக்கப்பட்ட வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீதான அவதூறு வழக்கை திரும்பப் பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மக்கள் அதிகாரம் தஞ்சையில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் தலைமை அஞ்சலகம் முன்பாக மனித உரிமை போராளியும் மதுரை உயர்நீதிமன்ற கிளை வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்துள்ளதை திரும்பப் பெற வேண்டும். அரசியல் சாசனத்தில் நீதிமன்றத்தில் ஆவிப்பைய நடவடிக்கைகளை அனுமதிக்கக்கூடாது. சனாதன காவியம் நடவடிக்கைகளை கண்டித்து போராடும் மக்கள் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக துணை நிற்போம் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் அதிகாரம் சார்பில் மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் தேவா தலைமை வகித்தார். மக்கள் அதிகாரத்தின் மூத்த தலைவர் காளியப்பன் ஆர்ப்பாட்டத்தினை துவக்கி வைத்தார். ஆர்ப்பாட்டத்தின் போது மக்கள் அதிகாரம் தோழர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் கலை இலக்கிய கழகம் மாநில இணைச் செயலாளர் ராவணன், இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட குழு உறுப்பினர் சேவையா, சிபிஎம்எல் மக்கள் விடுதலை மாநில துணைத் தலைவர் அருணாச்சலம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அன்பு, இந்திய முஸ்லிம் லீக் மாவட்ட செயலாளர் எஸ் எம் ஜெயினுல் ஆப்தீன், எழுத்தாளர் சாம்பான், மனித உரிமை வழக்கறிஞர் சதீஷ், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி நிர்வாகிகள் தாமஸ் லட்சுமணன் மற்றும் அனைத்து இயக்க நிர்வாகிகள் சாமிநாதன், சபாமணி, ஜெஸ்டின், பக்ருதீன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண், தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை மிரட்டிய சாமிநாதனை, நீதிபதி சாமிநாதனை வன்மையாக கண்டிக்கின்றோம்.